கனமழையில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்ட மீனவர்களை கௌரவித்து நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆளும் கட்சி ஆண்ட கட்சிகளும் மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதாக தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு இதுவரை சேர்க்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை தொடர்ந்து மீட்க சென்ற மீனவர்களை அரசுகள் கண்டுகொள்ளாத காரணத்தினால் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மீனவ தலைவர்கள் ஒன்று கூடி மீனவர்களுக்கென்று தனி கட்சியை தொடங்க வேண்டும் என்று அனைத்து மீனவர் சங்கத்தின் சார்பில் தமிழக மீனவர்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது. சென்னையில் சமீபத்தில் ஏற்பட்ட michaung புயலால் ஏற்பட்ட வரலாறு காணாத கனமழையின் காரணமாக சென்னை புறநகர பகுதிகளில் ஏற்பட்ட பெரும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க சென்ற காசிமேடு, ராயபுரம், திருவொற்றியூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவ இளைஞர்களுக்கு பாராட்டி நன்றி தெரிவிக்கும் வகையில் அவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி அனைத்து மீனவர்கள் சங்கம் சார்பில் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காசிமேடு மீன்பிடி துறைமுகம் அருகில் அனைத்து மீனவர்கள் சங்க தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி ரவி தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பெரும் வெள்ளத்தின் போது தங்கள் உயிரை துச்சம் என நினைத்து சென்னை மற்றும் புறநகரங்களில் ஆயிரக்கணக்கான மக்களை நெல்லை, தூத்துக்குடி, தென்காசியிலும் எவ்வித பிரதிபலனும் இன்றி மக்களை காப்பாற்றிய உண்மையான மீனவ வீரர்களை பாராட்டி அவர்களுக்கு சால்வை அணிவித்தும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி பாராட்டி நன்றி தெரிவித்து கௌரவித்தனர். மேலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட முன்னூறு மீனவ குடும்பங்களுக்கு அரிசி, பால் பவுடர், எண்ணெய், பருப்பு வகைகள், கோதுமை மாவு, சர்க்கரை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு பைகளை அனைத்து மீனவர்கள் சங்க நிர்வாகிகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் வடசென்னை மாவட்ட செயலாளர் எஸ் முருகன், மாநில துணைத் தலைவர் ஜே தணிகைமலை, மாநில இணை செயலாளர் ஆர் சீதா, மாநில அமைப்பு செயலாளர் எம் சுப்பிரமணி, மாநில இளைஞரணி தலைவர் ஜி கே ரமேஷ், வடசென்னை மாவட்ட தலைவர் எஸ் பெரியசாமி, மாநில துணை செயலாளர் Seeman A Sekar, R K Nagar பகுதி செயலாளர் எஸ் செல்வம், வடசென்னை மாவட்ட பொருளாளர் ஏ அன்பு, ஆர் கே நகர் பகுதி துணை செயலாளர் ஜி மணி, மாநில அமைப்பு செயலாளர்கள் ஜே தேன்மொழி, ஏ தெய்வானை, ராயபுரம் பகுதி மகளிர் அணி செயலாளர் ஜே மலர்விழி, ராயபுரம் மகளிர் அணி துணைத் தலைவி எஸ் தீபிகா சரவணன், ராயபுரம் பகுதி செயலாளர் R Rubin Kumar, R K Nagar பகுதி பொருளாளர் எம் ராஜாமணி மற்றும் ஆர் மெஜலா, பி லூர்து, ஜெயா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
என் பேரு நாஞ்சில் ரவி, அனைத்து மீனவர் சங்கத்துடைய தலைவர். ரெண்டாயிரத்தி அஞ்சு புயல் மழை மற்றும் அதைத் தொடர்ந்து இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிஜாம் புயல். இந்த புயலில் சென்னையில் பாதிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளுக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவ சமூகமும் சிறப்பாக காசிமேடில் இருக்கக்கூடிய முருகன், செல்வமணி, பெரியசாமி போன்ற மீனவ வீரர்களுடைய தலைமையில் நூற்றுக்கணக்கான பைபர் படகுகளில் லட்சக்கணக்கான மக்களை காப்பாற்றிய மீனவ சமூகத்தை தொடர்ந்து கடந்த ஆட்சியும் இந்த ஆட்சியும் மீனவர்களை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது. மீனவருடைய தியாகத்தை இந்த அரசுகள் போற்ற மாட்டேங்குது. மீனவர்கள் தன்னுடைய இன்னுயிரை பணயம் வைத்து பல லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள படகுகளை எடுத்துக்கொண்டு போரூர், ராமாபுரம், தாம்பரம், முடிச்சூர், குன்றத்தூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் பாதிக்கப்பட்ட ஒன்றரை மாடி ரெண்டு மாடி அளவுக்கு தண்ணி கிடக்கக்கூடிய இடத்துல பாம்பு, பல்லி, விஷப்பூச்சிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் காப்பாற்றிய இந்த மீனவர்களை அரசு கௌரவிக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு புயலும் ஏற்படும் போது, ஒவ்வொரு மழை வெள்ளம் வரும்போது புதியதாக அரசாங்கம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதே மீனவர்கள் தான். இந்த மீனவ வீரர்கள் இல்லைன்னா தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான மக்களை வந்து உயிரை நீங்க காவு கொடுத்திருப்பீங்க. அப்படி லட்சக்கணக்கான மக்களை காப்பாற்றிய இந்த மீனவ மக்களை நீங்க எப்படி மறந்து மறந்து போக முடியும்? மீனவ சமூகத்தை நீங்க புறக்கணிக்கிறீங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மீனவருக்கு மீனவத்துறை அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மீனவரை மீனவர் அல்லாதவருக்கு மீனவத்துறை அமைச்சர் பதவி கொடுப்பீங்க. மீனவ சமூகத்தை நீங்க புறக்கணிக்கிறங்கிறது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் மக்களை காப்பாற்ற விஷயத்திலேயாவது எங்களை வந்து நீங்க வந்து ஏன் வந்து ஊக்கப்படுத்த மாட்டேங்கிறீங்க? ஆண்டு முழுவதும் மக்கள் கட்டக்கூடிய வரிப்பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய தீயணைப்பு துறையை நீங்க பாராட்டுறீங்க, நாங்க தப்புன்னு சொல்லல. தேசிய பேரிடர் பணியை வந்து செய்யக்கூடிய வீரர்களை பாராட்டுறீங்க, நாங்க தப்புன்னு சொல்லல. ஆனா கோடிக்கணக்கான விலை மதிப்பற்ற மக்களை நாங்க காப்பாத்துறோம். எங்களை நீங்க கூப்பிட்டு கௌரவிக்கிறதுல உங்க அரசுக்கு என்ன சிரமம் ஏற்பட்டு போகுது? இதோ இப்போ இந்த புயல் மழையில எந்த ஒரு முகத்துவாரத்துல சிபிசிஎல் கம்பெனி வந்து அவங்களுடைய ஆயில் கழிவை திறந்து விட்டதுனால அவங்க விபத்துன்னு சொல்லலாம். விபத்துக்கான இன்சூரன்ஸ் எங்க? விபத்தாவே வச்சுக்குவோம், அவங்களுடைய இன்சூரன்ஸ் எங்க?
அந்த சிபிஎல் நிறுவனத்துடைய ஆயில் வந்து ஒட்டுமொத்தமா கடல்ல கலந்ததால இருபது கிலோமீட்டர் நீளம் வரைக்கும் பழவேற்காடு முதல் கொண்டு திருவான்மியூர் குப்பம் வரைக்கும் இருக்கக்கூடிய மீனவ பகுதிகள் முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்குது. அந்த மீனவர்களுக்கு நீங்க நிவாரணம் கொடுக்காம ஒரு சில கிராமங்களுக்கு மட்டும் நிவாரணம் கொடுத்துட்டு மீனவ மக்களை ஏமாத்துறத உங்க கட்சிக்காரர் உங்க கட்சிக்காரர் உங்க பகுதி செயலாளர் அவர் பேர் என்னப்பா, இந்த இப்போ பேட்டி எல்லாம் கொடுத்தாரு, ஆஹ் தனியரசு, உங்க கட்சிக்காரரு, நான் சொல்லல, உங்க திமுக கட்சிக்காரர் தனியரசு மீனவ மட்டும் பாதிக்கப்படல, நாங்களும் பாதிக்கப்படுவோம், மீனவ மட்டும் தான் போராடுவோம். நான் வந்து மீனவர்களை கொச்சப்படுத்த விடமா நீங்க வந்து கேட்டுக்கீங்க, நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி நீங்க கேளுங்க. அதுக்காக மீனவர்களை கொச்சப்படுத்துறவரை கட்சியில நீங்க பதவியில வச்சுக்கலாமா? மாண்புமிகு முதல்வர் அவர்களே, திமுக கட்சியை சார்ந்தவங்கள உங்களை கேட்கிறேன், மீனவரை கொச்சப்படுத்துற மாதிரி அவர் கேட்கிறாரு. மீனவர் பாதிக்கப்பட்டாங்க, அவங்க கேட்கிறாங்க, நியாயம். உங்களுக்கு பாதிப்பு இருக்கா கேளுங்க, மீனவர் மட்டும்தான் போராடுவாங்களா, நாங்க போராட மாட்டோமான்னு சொல்லி கேக்குறாங்க. இதெல்லாம் அபத்தம். இந்த மாதிரி செய்யறவங்கள கட்சி வந்து நடவடிக்கை எடுக்கலாம். உங்க கட்சி மீனவரை எப்பவுமே வந்து கண்டுக்கிறதுல இருந்தெல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இனிமேலாவது இந்த மாதிரி புயல் மழை வெள்ளத்துல சென்னை மட்டும் இல்ல, திருவள்ளூர் மட்டும் இல்ல, காஞ்சிபுரம் மட்டும் இல்ல, இதோ இப்போ தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற பல்வேறு மாவட்டங்கள்ல ஏற்பட்ட புயல் மழையில கோடிக்கணக்கான மக்களை காப்பாற்றினது, விலை மதிப்பற்ற உயிர்களை காப்பாற்றியது மீனவ சமூகமே. அந்த மீனவ சமூகத்தை நீங்க கௌரவிக்கணும். நீங்க கௌரவிக்க தவறுனால, ஏன் இந்த மீனவத்துறையை கௌரவிக்க தவறுனால்தான் இன்னைக்கு காசிமல்ல மீனவ வீரர்களை கௌரவிக்கிறதுக்கான இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இதுல வந்து அவங்களை கௌரவப்படுத்த போறோம். இதுக்கான நிகழ்ச்சியை இங்க நடத்திருக்கிறோம். அதே போல இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட ஒரு முன்னூறு குடும்பங்களுக்கு எங்க அனைத்து மீனவ சங்க சார்பில் அவங்களுக்கு அரிசி, பருப்பு, ஆஹ் சர்க்கரை, ஆயில், பால் பவுடரு போன்ற பல்வேறு பொருட்களை கொடுக்க இருக்கிறோம் என்கிறத இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன்.
சமீபத்துல ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சாங்க. நாங்க வந்து உங்களை கடவுளாகவும் வீரர்களாகவும் பார்க்கிறோம், ஆனா எங்க உயிருக்கு வந்து காசு வாங்கி ஓட்டு ஓட்டுறாங்க, நிர்பந்தப்படுத்துறாங்கன்னு சொல்லி ஒரு பெண்மணியை பேசுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க? அது போல நடந்துக்கிற மீனவர்களுக்கு உங்களுடைய கோரிக்கை. இதை எல்லாரையும் ஒட்டுமொத்தமா சொல்லுங்க, குறிப்பிட்ட நபர்கள்.
அது யாரும் செஞ்சா கண்டிப்பா நம்ம அதை
அதாவது நாங்க படகு கொண்டு போய் மக்களை காப்பாற்ற போறோம்.
அங்க வந்து ஒரு சிலர்ட்ட லட்சக்கணக்கான பணம் இருக்கு, ஒரு சிலர்ட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்கு, ஒரு சிலர்ட்ட ஒண்ணுமே இல்லாம இருக்கு. அவர் உயிரை காப்பாத்துனதுக்கு அவர் ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுப்பாரு. அதை நம்ம வேண்டாம்னு சொன்னாலும் என் உயிரை இவ்வளவு பெரிய உயிரை நீ காப்பாத்திருக்கிறப்பா அப்படின்னு கொடுக்குறாரு. அதை வாங்கும் போது இன்னொருத்தர் அவர் கொடுக்கலாம், கொடுக்காம போலாம். அவர் கொடுக்கறதுக்கு அவரால் முடியலைங்கிறத மீனவர் கொச்சப்படுத்தக்கூடாது. நாங்க யாரையும் போய் வற்புறுத்தி எந்த விதத்திலும் கேட்டதுல அப்படி பேசுறது தப்பு. எங்க ஆளுங்க கேட்கவும் மாட்டாங்க.
இல்ல, விருப்பப்பட்டு கொடுத்ததை யாரும் நிர்பந்தப்படுத்தி வாங்கினாருன்னு தான்.
அதே போல நம்ம ஆளுங்க இல்லாத வெ- வெளி ஆளுங்களை போட்டை பிடிங்கன்னு அவங்களும் அது போல வாங்கினாங்க.
அத மாதிரிலாம் இருக்கவே இருக்கா சார். அப்படி ஒரு இதே கிடையாது. அவங்க வேணும்னு சொல்லலாம். அது வந்து அரசியல் ஆக்கப்பட்டு ஒரு சில இப்ப திமுக ஆச்சா திமுக கெட்ட பேர் உருவாக்கணும், அண்ணா திமுக அந்த மாதிரி பேட்டி கொடுக்கலாம். இல்லது அந்த மாதிரி யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க நடவடிக்கை எடுங்க.
காப்பாற்றுற சம்பவத்துல போன புயலுக்கும் அதே மாதிரி பண்ணாங்க, இப்போ பண்ணாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
முன்னையும் அதே மாதிரி பண்ணவே இல்லைங்களா? பாராட்டுகிற
இது வரைக்கும் சிஎம் கிட்ட இருந்து ஒரு வார்த்தை கூட வரல. பாதிக்கப்பட்ட மீனவரை, பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்ற போன மீனவர்களை காப்பாற்றிய மீனவருக்கு ஒரு நன்றின்னு கூட சொல்லலைங்க.
மீன்வளத்துறை அதிகாரி
மீன்வளத்துறை அமைச்சரும் சொல்ல, அதிகாரியும் சொல்ல. ஏன் மீன்வளத்துறை அமைச்சரே வந்து மூணு நாள் அவரே வந்து காப்பாற்ற முடியாம அவரே வீட்டுல இருக்க, அப்புறம் போய் மீனவர்கள் தான் காப்பாத்திட்டு வர்றாங்க.
இது எவ்வளவு பேர் போனாங்க?
இதுதான் காசிமேடு மீன்பிடித்துல வந்து இருநூத்தி எழுபது படகுகள் போயிருக்கு. ஒரு படகு மூணு பேரு. நாங்க ஒரு நாளைக்கு ஒரு படகுல ஒருவேளை இருபத்தஞ்சு பேரை ஏத்துட்டு இருந்தா கூட ஏறக்குறைய நாற்பது ட்ரிப்பு முப்பது ட்ரிப்பு நாங்க ஒரு படகுல ஒரு ஒரு நாளைக்கு காப்பாத்திட்டு வரோம். அப்ப எத்தனை பேர் நாங்க காப்பாத்திருப்போம் பாருங்க.
சரி.
இப்படிப்பட்ட வீரர்களை கௌரவிக்கணும். இது அரசாங்கம் செய்யக்கூடிய தீங்கு. மீனவர்களை கண்டுகொள்ளலைங்கிறது எங்களுடைய கொந்தளிப்பு என்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.